ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு, சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்கு. பிரசாந்த மாயா குணகர்மலிங்கம் அநாமரூபம் சத் அசத் விமுக்தம் ஞான உபதேசாய கிரகீத தேகம் நமாமகே த்வாம் புருஷம் புராணம். Word by word meaning. பிரசாந்த சாந்த சுரூபியே, மயா குண ஜட இயற்கை குணங்கள், கர்மலிங்கம் பௌதிக செயல்களால் அடையாளம் காணப்படும், அநாம ரூபம் பௌதிக பெயரோ உருவோ இல்லாதவர், சத் அசத் விமுக்தம் தோன்றியும் தோன்றாமலும் உள்ள ஜட இயற்கை குணங்களுக்கு அப்பாற்பட்டவர், ஞான உபதேசாய பகவத்கீதையில் உள்ளதை போன்ற உன்னத ஞானத்தை அளிப்பதற்கு கிரகீக தேகம் பௌதிக உடலை போன்ற ஒரு உடலை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நமாமகே எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். துவாம் உங்களுக்கு, புருஷம் பரமபுருஷராகிய, புராணம் ஆதி. டிரான்ஸ்லேஷன். சாந்த சுரூபியான பகவானே, ஜட இயற்கையும் பலனை எதிர்பார்க்கும் கர்மங்களும் அவற்றின் பயனாக விளையும் பௌதீகமான பெயர்களும் உருவங்களும் தங்களாலேயே படைக்கப்படுகின்றன. தாங்கள் அவற்றினால் பாதிக்கப்படுவதில்லை. எனவே தங்களுடைய உன்னத நாமம் பௌதீக பெயர்களிலிருந்து வேறானதும் தங்களுடைய துவ்ய ரூபம் பௌதீக உருவங்களிலிருந்து வேறுபட்டதும் ஆகும். பகவத்கீதையை போன்ற உபதேசங்களை அருளுவதற்காகவே தாங்கள் பௌதீக உடலை ஒத்திருக்கும் ஓர் உடலை ஏற்றிருக்கிறீர்கள். ஆனால் உண்மையில் தாங்கள்தான் ஆதியான பரமபுருஷராவீர். எனவே தங்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல யமுனாச்சாரியார் தமது ஸ்தோத்திர ரத்தினம் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் என்னும் நூலில் பின்வரும் ஸ்லோகத்தை பாடியுள்ளார். பவந்தம் ஏவ அனுச்சரன் நிரந்தரக பிரசாந்த நிக்ஷேஷ மனோர தாந்தரக கதாகம் ஜகாந்திக நித்ய கிங்கரக பிரகர்ஷயிஷ்யாமி ஜனார்த்த ஜீவிதம். இடையறாது தங்களுக்கு பக்தி தொண்டு செய்வதால் ஒருவர் எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டு பூரண அமைதியை அடைகிறார். எப்போது நான் தங்களுடைய நிரந்தரமான நித்திய தொண்டில் ஈடுபட்டு இருக்கப் போகிறேன்? இத்தகைய ஒரு பொருத்தமான எஜமானரை பெற்று எப்போது நான் இடையறாத ஆனந்தத்தில் திளைத்திருக்கப் போகிறேன்? இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும்.
மனோரதேனாசதி தாவதோ பகி, அதாவது மனோரதத்தில் மனக்கற்பனையில் செயல்படுபவர்கள் பௌதீக செயல்களுக்கு இறங்கி வரத்தான் வேண்டும். ஆனால் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரிடமும் அவரது பக்தர்களிடமும் பௌதீக களங்கம் சிறிதும் இருப்பதில்லை. எனவேதான் பகவான் பௌதீக வாழ்வின் தொல்லைகளிலிருந்து விடுபட்ட சாந்த ஸ்வரூபி பிரசாந்த என்று அழைக்கப்படுகிறார். பரமபுருஷருக்கு பௌதீக நாம ரூபம் இல்லை. மூடர்கள் மட்டுமே பகவானின் நாமமும் ரூபமும் பௌதீகமானவை என்று நினைக்கிறார்கள். பகவான் கிருஷ்ணர் ஆதி புருஷராவார். எனினும் அவர் அருவமானவர் என்று அறிவு பற்றாக்குறையாக உள்ளவர்கள் நினைக்கிறார்கள். பௌதீக கணக்குப்படி பகவானுக்கு உருவம் இல்லை. ஆனால் அவருக்கு அவரது திவ்யமான உருவம் சச்சிதானந்த விக்கிரகம் திவ்யமான உருவம் எப்போதும் இருக்கிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் எட்டு சகரபுத்திரர்கள் பகவான் கபிலரை சந்தித்தல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி நான்குடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரிபோல்.